Hi friends, today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான சங்கரா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுங்க பார்க்க போகிறோம். இது மாதிரி டேஸ்ட்டாக எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ மீன் குழம்பு தேவையானது பார்த்திங்கன்னா, நான் சங்கரா மீன் வந்து 1 kg வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போது சங்கரா மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் 20 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு வந்து ஒரு 10 பல் வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 4 தக்காளி பழம் வந்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் தான் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் வந்து அவ்வளோதான் டேஸ்ட்டு கொடுக்காது. அதனால் சின்ன வெங்காயமே எடுத்துக்கோங்க மீன் குழம்பு வைக்கிறதுக்கு. இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி வந்து ஊற வச்சுருக்கேன் மீன் குழம்புக்கு. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன், உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயை அடுப்பில் வச்சிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ இது கூடவே தேவையான அளவு வெந்தயம் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ வெந்தயம் நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே எடுத்து வச்சு நறுக்கி வச்சுருக்கிற மிளகாயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 4 மிளகாயை. மீன் குழம்புக்கு மெயினாக மிளகாய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற நம்ம ஒரு கொத்து 2 கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற 4 தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
மீன் குழம்புக்கு வந்து தக்காளி பழம் வந்து நிறையா எடுத்துக்கிட்டோம்னா புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா பழுத்த தக்காளி 4 எடுத்து போட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி பழம் வதங்குறதுக்கு ஒரு சிட்டிகை அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது மஞ்சத்தூள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சுருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற புளியையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற புளியை போதுமான அளவு தண்ணி ஆட் பண்ணி புளி மிளகாத்தூள் எல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் கூட்டி வச்சிட்டோம். இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடி வைப்போம். ஒரு 15 மினிட்ஸ் வந்து நல்லா கொதித்து குழம்பு வற்றி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 15 to 20 minutes 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சங்கரா மீனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மீனையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம், இதில் போட்டுட்டோம். இப்போ அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் வந்து மீன் நல்லா வெந்து வரட்டும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம வீடியோக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.